AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் krishnavel அவர்கள். வணக்கம். பிரிக்க முடியாதது உதயநிதி, உதயநிதியும் சனாதனமும் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. இவரும் வந்து அடி அடின்னு அடிக்கிறாப்புல. அது வந்து ஆந்திராவில் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுது. நம்ம pawan kalayan துணை முதலமைச்சர், இன்னொன்று இருக்குது ஆந்திரா துணை முதலமைச்சர் விசஸ் தமிழ்நாடு துணை முதலமைச்சர், அப்படி தான் அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. pawan kalayan என்ன பேசுகிறாருன்னா, ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, சனாதனத்தை வந்து அழிச்சிடலாம், அது வந்து வைரஸ் போன்றது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நடக்காது, நான் திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்து நான் இந்த விஷயத்த பேசுகிறேன், அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பேசுகிறாரு. துணை முதலமைச்சர் உதயநிதி கிட்ட இதை பற்றி கேட்கும்போது, காத்திருந்து பாருங்கள், let's wait and C அப்படின்ற மாதிரி அவர் ஒரு தக் லைஃப் பண்ணிட்டு போகிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த ஆந்திராவில் இந்த லட்டை வச்சுன்னு இவங்க பண்ணுற அரசியல் வந்து? இப்போ கார்த்தி மன்னிப்பு கேட்குறாரு, ஒரு பக்கம் பிரகாஷ்ராஜ் வந்து pawan kalayan அடி அடி நடிக்கிறாரு. இது வந்து இப்படியே போயிட்டுருக்கு, இது எப்படி பார்க்குறீங்க? இதை
pawan kalayan வந்து ஆக்சுவலாக சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதி சனாதனம் ஒரு வைரஸ் போன்றது, அதை ஒழிக்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. அப்படி பேசுகிறவங்க தான் எரிஞ்சு சாம்பலாகிடுவாங்க. தெலுங்கானாவை சேர்ந்த pawan kalayan, திருப்பதியை சேர்ந்த பாலாஜி, அதாவது ஆந்திராவை சேர்ந்த திருப்பதிக்கு வந்து அங்கே இருக்க கோயிலில் வந்து நான் பத்து நாள் ஒரு உண்ணாவிரதம் இருந்தேன், முட்டி போட்டு ஏறி வந்தேன் அப்படின்னு எல்லாமோ ஒரு சீனெல்லாம் போட்டு, அதில் வேறு நடக்க முடியாமல் நிற்க முடியாமல் தள்ளாடுற மாதிரி வீடியோலாம் அவருக்கே தெரியாமல் எடுத்து நெட்டில் விட்டாங்க. அப்புறமா வந்து இப்போ கடைசியாக பேட்டி கொடுக்கும்போது, வந்தியா உங்கள் ஊர் லட்டை பற்றி பேசுனியா, உங்கள் ஊர் திருப்பதியை பற்றி பேசுனியா, மூட்டு கிளம்ப வேண்டியது தானே, தேவையில்லாமல் வந்துக்கிட்டு நம்ம ஊரை பிடிச்சி வம்புக்கு இருக்குது. இதுங்க தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் ஒருத்தர், அவர் அமைச்சர்ன்ட்டார், அவர் து துணை முதல்வர் ஆகிட்டாருன்றது இன்னும் தெரியல போல இருக்கு. அமைச்சர் ஒருத்தர் சனாதனம் என்பது வைரஸ் போன்றது, அதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படி ஒழிக்கணும்னு நினச்சவங்கெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போயிடுவாங்க அப்படின்னு பே பேட்டி கொடுத்துருக்கிறார். அதை வந்து உதயநிதி வந்து கேட்டிருக்காங்க. உதயநிதி எப்போவுமே அவங்க தாத்தா மாதிரி நக்கல் பார்ட்டி அது, சரியா? அதனால அது என்ன சொல்லிட்டாரு, ஓ அப்படியா, வெயிட் பண்ணி பார்ப்போம், எரியறனா இல்லையான்னு பார்ப்போம்யா அப்படின்றது தான், okay let's wait and see அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர் கேஷுவலாக. இப்போது இந்த பிரச்சனையோட ஆழம் என்னன்றது, அதாவது சனாதனம் அப்படின்றதோட அர்த்தம் என்னன்னு தெரியாமல் pawan kalayan உளறி இருக்கிறார்.
அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பேச்சில் வந்து சனாதனம் அப்படின்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் சாதிய ஏற்றத்தாழ்வு அப்படின்னு நீங்கள் பொருத்தி பாருங்கள். அந்த வார்த்தையை எடுத்துகிட்டு இதை போட்டு பாருங்கள். சாதிய ஏற்றத்தாழ்வு என்பது ஒரு வைரஸ் போன்றது, அதை ஒழிக்க வேண்டும். இது உதயநிதி சொன்னது. சாதிய ஏற்றத்தாழ்வு என்பது மிகவும் புனிதமானது, அதை ஒழிக்க நினைப்பவர்கள் தான் எரிந்து சாம்பலாய் போவார்கள். இதுதான் pawan kalayan சொன்னது. அப்போ நீங்கள் வார்த்தையை மாற்றி ஒழுங்கான அர்த்தத்தோடு போட்டிங்கன்னா அர்த்தம் என்னன்னு பப்ளிக்கு புரிஞ்சிட போகுது. அது பப்ளிக்கு புரியக்கூடாதுன்னு புதுசாக ஒரு வார்த்தைன்ற மாதிரி சனாதனம் அப்படின்னு வச்சுட்டு உருட்டிகிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷமாக தான் உருட்டிகிட்டு இருக்காங்க.
சனாதனம்னா மாறாதது, நிலையானதுன்றாங்க.
அதெல்லாம் வேற, நீ எத்தனை வேணால் சொல்லிக்கோ, அர்த்தம் என்ன?
ம்.
சனாதனம்னா சாதி ஏற்றத்தாழ்வு, அவ்வளோதான்.
ம்.
சனாதனம்னா சாதி ஏற்றத்தாழ்வு, வேற ஒரு கர்மமும் கிடையாது. அப்போ சாதி ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும்னு பேசுனது உதயநிதி.
ம்.
அதை ஒழிக்கவே முடியாது, அதை ஒழிக்கணும்னு நினச்சவங்க தான் எரிஞ்சு போவாங்க அப்படின்னு சொன்னது pawan kalayan. அப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறது அப்படின்றதுக்கும், ஆந்திர தெலுங்கானாவில் இருப்பவர்கள் எந்த அளவுக்கு கன்றாவியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். இதில் இன்னொரு மினிஸ்டர் வேறு அங்கே இருக்க ஒரு இப்போ தெலுங்கானா மினிஸ்டர், யாரோ மினிஸ்டர் எம் எம்எல்ஏன்னு நினைக்கிற ஒரு லேடி,
மினிஸ்டர் தான்.
அவங்க என்ன ஓப்பனில் போய் பேட்டி கொடுக்குறாங்கன்னா, ஹைதராபாத்தில் வந்து நாகார்ஜுனா ஃபேமிலியோட ஒரு பில்டிங் ஒன்று பல கோடிகள் போகும், அதை வந்து கேசிஆர் வந்து கேசிஆரோட பையன் வந்து samantha வை என் கூட படுக்க அனுப்பு, இல்லைன்னா இடிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. இவங்க அந்த பொண்ணை வந்து மிரட்டி நீ போ அப்படின்னு சொன்னாங்க. உன் பில்டிங்கை காப்பாற்ற நீ காப்பாற்றிக்க போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு samantha கோச்சிட்டு போயிட்டாங்க. அதுலேருந்து தான் டைவர்ஸ்க்கு போயிட்டாங்க அப்படின்னு. அது தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் எந்த ஆதாரமும் இல்லாமல் அது ஒன்று கொளுத்தி போட்டு போயிட்டாங்க அந்த அம்மா.
இந்த லேடியை கேட்கும்போது நான் வந்து தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்றாங்க.
அப்போ என்ன வேணால் பேசுவியா நீ?
ம்.
இது வந்து Ganapathi Iyer baker bakery dealing மாதிரி உன் வாய்க்கு வந்தது எதை வேணால் பேசுவியான்ற மாதிரி தானே கேள்வி வருது.
இந்திய அளவில் வந்து ஆந்திரா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, நம்ம மாநிலத்தை பற்றி பேச மாட்றாங்களேன்னு பேசிட்டாங்க போல்.
அப்படியே இருக்கலாம் ஒரு வேளை. ஒரு ஒரிஜினல் ஆந்திரா கூட இருந்தால் நம்ம ட்ரெண்டிங்கில் இருந்திருப்போம். இப்போ நம்ம வந்து சம்மந்தம் இல்லாமல் தனியாக உட்காந்துருக்கோம். அதனால samantha வை சம்ம சம்மந்தப்படுத்தி சம்மந்தம் இல்லாத மேட்டரில் நமக்கு ஏதாவது லைட்டிங் கிடைக்குதான்னு பார்ப்போம்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அசிங்கப்பட்டு போச்சு அடுத்தால. இப்படி அதாவது பொது வெளியில் வந்து பேசும்போது ஆதாரம் இருந்தால் ஒழிய ஒரு தனிப்பட்ட நபரை பற்றி தப்பாக எல்லாம் பேசவே கூடாது. அதுதான், அதுவும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றிலாம் பேசவே கூடாது. பர்சனல் லைஃப்லாம் என்ன பிர பிரச்சனை இருக்குன்னா அது அந்த புருஷன் முன்னாடி நடுவில் உள்ள பிரச்சனை. அதை பற்றி பேசுறதுக்கு மூணாவது மனுஷனுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. மூணாவது ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் சரி, அந்த மூணாவது நபருக்கு வந்து எந்த உரிமையும் கிடையாது. அது தேவையில்லாத விஷயங்கள், அடுத்தவர்களின் பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுறது.
அதைத்தான் இந்த அமைச்சரும் செஞ்சு வச்சிருக்கிறார். இதெல்லாம் வந்து அரசியல் பொது வாழ்க்கைக்கு மிக மிக கேடான ஒரு விஷயம்.
ம்.
இப்போது நம்ம அண்ணன் சீமானை வந்து கொள்கை ரீதியாக ஆயிரம் பிரச்சனை இருக்கும், ஆயிரம் விவாதிப்போம். இதுவரை நீங்கள் எங்கள் உங்கள் சேனல்லே எத்தனை தடவை கேட்டிருக்கீங்க அவரோட பெங்களூர் மேட்டர்லாம் பற்றி கொஞ்சம் பேசலாம் வாங்க வாங்கன்னு? எனக்காவது நான் பேசுகிறேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கேனா? அது அவரோட பர்சனல் விஷயம், அதை பற்றி எனக்கு தேவையில்லாத விஷயம். அது வந்து அந்த பர்சனல் விஷயத்தில் வந்து பேச வேண்டியது அவங்க ஒய்ஃப் தான் பேசணும், நான் யார் பேசுறதுக்கு? ஸோ பொது வாழ்க்கையில் வரக்கூடியவங்க, அது திரைப்பட உலகமாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், அதில் இருக்கவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பொது வெளியில் பேசுவது வந்து ரொம்ப கன்றாவியான ஒரு விஷயம். சரியா? இங்கே இந்த திருப்பதி லட்டு மேட்டர்லேயும் முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுத்துருந்தாங்கன்னு கொடுத்தா கூட பரவாயில்ல, அது ஒரு லிஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த கம்பெனியோட ஜிஎம் வந்து ஒரு முஸ்லீமு, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஒரு முஸ்லீமு, பேக்கேஜிங் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஒரு முஸ்லீமு, கொரியர் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஒரு முஸ்லீம் அப்படின்லாம் ஃபோட்டோலாம் போட்டு யார் யார் ஃபோட்டோ எல்லாமும் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ கடைசியாக பார்த்தா அது என்னென்னா, ஆந்திராவில் இருக்க வைஷ்ணவி அக்ரோ ப்ராடக்ட்ஸ்னு ஏதோ ஒரு கம்பெனியும் அவன் தான் நெய் சப்ளை பண்ணுறானா. இப்போ இதில் என்ன கேள்வினா, இந்த லட்டு மேட்டர்லேயே எடுத்துக்குவோம், சாம்பிள் முதற்கொண்டு கொடுக்கணும். என்னைக்கு சாம்பிள் எடுத்த சாம்பிள், என்னைக்கு செய்ய செய்யப்பட்டது, அந்த தயார் செய்யப்பட்ட அன்னைக்கு யாரெல்லாம் பணியில் இருந்தாங்க. சாம்பிள் வந்து ரேண்டமாலாம் எடுக்க முடியாது, எல்லாருமே வேலைக்கு வந்த அளவுக்கு உள்ள சாம்பிள் இருக்கணும். மொத்தத்தில் அந்த லட்டு தயாரிப்பில் ஒரு ஆயிரம் பேர் ஈடுபட்டிருக்காங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பேட்சுக்கு வந்து ஒரு நூறு பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பத்து பேட்சில் இருந்தும் சாம்பிள் எடுக்கணும். மொத்தம் ஆயிரம் பேரும் ஒர்க் பண்ண இடத்துல உள்ள சாம்பிள் இருக்கணும். அதில் யாரோ ஒரு நூறு பேர் வேலை பார்த்த இடத்துல இருந்த சாம்பிள் இருந்துச்சு, மற்றவங்க இருந்து வேலை பார்த்த நேரத்தில் சாம்பிள் இல்லை அப்படின்லாம் சாம்பிள் எடுக்க முடியாது. எல்லா பேட்சுக்கும் சாம்பிள் எடுக்கணும். அப்படிலாம் எடுத்தாங்களா இல்லை, எந்த மாடலில் இதை வந்து டெஸ்டிங் பண்ணாங்க, டெஸ்டிங்கை வந்து அப்ரூவ் பண்ணது யார், எதை பற்றின ரிப்போர்ட்டும் வரல, மொட்டையாக வந்துருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ச இவர் சந்திரபாபு நாயுடு வந்து ஜ ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து வம்பிழுக்கிறதுக்காக செஞ்ச வேலை இது அப்படின்றது உடனடியாக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டின்றது ஒரு கிறிஸ்டியன். அவர் ஜெகன்மோகன் உடனே மோகன்
அதான் அதுக்கான தேவையுமே இல்லைல்ல. இப்போ மக்கள் வந்து அவளை புறக்கணிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து அவர் மாலை அவர் கட்டின அவர் வாழ்ந்த ஆடம்பர வாழ்க்கையை வந்து மக்கள் பார்த்துருக்குறாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி இப்போ இப்போ இவர் வந்து ஒன்றிய அரசோடு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். ஒன்றிய அரசினுடைய ஆட்சியே இவரை நம்பி தான் இருக்குது அப்படின்ற சூழல் இருக்குது. அப்படின்றப்போ இந்த மாதிரி ஒரு இப்போ நம்ம இதில் சொல்லணும்னா ஒரு அல்ப சில்ப வேலைக்கெல்லாம் இறங்குற அளவுக்கு அவர் தேவையில்லை. அவர் அவர் அரசியல் வந்து வேற மாதிரி எடுத்துகிட்டு போகலாம்ல.
அவர் என்ன நினைச்சாரு, ஜெகன்மோகனை வந்து மொத்தமாக அரசியலை விட்டு காலி பண்ணிடலாம்,
ம்.
இப்போது அந்த மேட்ரு மட்டும் ப்ரூவ் ஆகிருந்ததுன்னா என்ன இருக்கும்? இப்போ ப்ரூவ் ஆகலை, அதனால பிரச்சனை இல்லை. ப்ரூவ் ஆகியிருந்தால் என்ன இருக்கும்?
ம்.
ஒரு கிறிஸ்தவர் வந்து வேணும்னு திருப்ப ஒரு இந்துக்களின் கோயிலில் லட்டுல இது மாதிரி மாட்டுக்கொழுப்பை கலக்கினார் அப்படின்றது உண்மையாக இருந்திருந்தால் எந்த ரேஞ்சுக்கு போயிருக்கும்?
நீங்க சொல்றதுல வந்து ஒரு உண்மையும் இருக்கு. ஏன்னா இப்ப இது தோத்து போனதுனாலதான் பவன் கல்யாணம் வச்சு சனாதனம் அப்படின்ற இந்த ரூட்லயே இதுலயே சுத்திட்டு இருக்காங்க போல.
சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சப்ஜெக்டை வந்து முடிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன வேறு சப்ஜெக்ட் இல்லையே பேசுறதுக்கு.
ம்.
அவங்க நினச்சது என்னென்னா, இது வந்து உடனடியாக தீ பற்றி ஆந்திராவே எரியும் அப்படின்னு நினச்சாங்க. ஆந்திராவில் அந்த மாதிரி உடனே தீ பற்றிக்கிற மாதிரிலாம் இருந்தவங்கெல்லாம் இப்போ இல்லை, எல்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்க. சரியா? இங்கே மதுரையில் சொல்லிட்டு இருப்பாங்க, மதுரையில் அவ்வளோதான்டா தூக்கிட்டு வந்துருவாங்கடா அருவாளைன்னு. அந்த அருவாளை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நிறைய பேர் ஆன் சைட்டுக்கே போயிட்டாங்க. அவன் இந்தியாவிலே இல்லை. அந்த தலைமுறையெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. அவங்கெல்லாம் இப்போ வயசாகி சுகர் பேஷண்ட்டாக ஊரில் சுற்றிட்டு இருக்காங்க. அவனை போய் கேட்டால் போங்கடா டேய், அன்றைக்கே வெட்டி இப்போ வெட்டினதெல்லாம் போதும், இப்போ ஒரே சுகர் மாத்திரை சாப்பிட்றதே நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டை அந்த டீமெல்லாம் இப்போ கிடையாது. அவர் பழைய ஆள்ல சந்திரபாபு நாயுடு, அதெல்லாம் பழைய மாடலில் கூப்பிட்டோம்னா வந்துடுவாங்க, ஊரை கொளுத்தி விட்ருவாங்க. குஜராத் மாடல் தானே, குஜராத் மாடல் நமக்கு தெரிஞ்ச ஒரே மாடல். ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு ஊரை கொளுத்தி விடணும். கொளுத்தி விடும்போது நாலு பாயை வெட்டணும், அப்புறம் நாலு முஸ்லீம் பொம்பளையை ரேப் பண்ணணும். பண்ணிவிட்டு எல்லா பழியும் தூக்கி எதிர்கட்சி மேலே போட்டுடணும். அப்படி தான் பண்ணணும். ஜெகன்மோகனை வந்து அரசியல்லேருந்து ஒட்டு மொத்தமாக ஓரம் கட்டணும் அப்படிங்கிறது தான் அவர்களோட முயற்சியாக இருந்தது. ஆனால் அந்த முயற்சி பிசு பிசுத்து போச்சு. அது பிசு பிசுத்து போன உடனே தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சு பார்த்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதில்லை, மோடி என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை செஞ்சு பார்த்தாங்க. அதான் சொல்லியிருப்பார் மோகன், ஜெகன்மோகன் அப்படியே விட்டு வைக்கக்கூடாதுங்க, தோத்துட்டாரு அப்படி இப்படின்லாம் நினச்சிடக்கூடாது, மறுபடியும் எந்திரிச்சு வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ம்.
அதனால் மொத்தமாக காலி பண்ணி விட்ருவோம். அப்போ என்ன பண்ணுறது? இப்படி ஒரு பொருளை கிளப்பி விடுங்க. ஏன்னா உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் நீ எங்கே பண்ணிடணும்? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்லை சட்டமன்றத்தில் பேசணும். ஆ அதெல்லாம் விட்டு ஆ
சட்டமன்றத்துல பேசிருக்கலாமே, ட்விட்டர்ல அறிவிக்கிறாங்க.
ஒரு பொதுக்கூட்ட மேடையில் பேசினார். பொதுக்கூட்ட மேடையில் பேசிட்டு ட்விட்டரில் ட்விட்டரில் போட்டு விட்டார். சரியா? அப்போ உன்னோட நோக்கம் என்னவாக இருந்திருக்குன்னா, ஒரு கலவரத்தை உருவாக்குறது தான் நோக்கமாக இருந்திருக்கு. ஆந்திராவை தீப்பத்தி எரிய வைக்கணும் அப்படின்றது அவரோட நோக்கமாக இருந்திருக்கு.
ம்.
அது நடக்காமல் போயிடுச்சு. நடக்காமனா மக்கள்
உண்மையாகவே இந்த பிரச்சனை நடந்திருந்ததுன்னா அதுக்கான டேட்டா எங்க வந்து அதை சாம்பிள் எடுத்தாங்க, எங்க ரிசர்ச் பண்ணாங்க, எல்லாமே அதை கொடுத்துருவோம்ல. எந்த டீட்டெயிலுமே இல்லை அதில்.
ஒன்றுமே இல்லாமல் கொடுக்கறது நீயும் பேசலாம், நானும் பேசலாம். அது மாதிரி ஒரு முதலமைச்சர் பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. முதலமைச்சர்கிட்ட அவர் கேட்டால் உளவுத்துறையிலேருந்து அவ்வளோத்தையும் அள்ளி கொண்டாந்து கொடுத்துட போகிறாங்க டீட்டெயில்ஸை. இப்படி ஒரு விஷயம் வெளியே வரணும்னா யார் மூலமாக வந்திருக்கும்? உளவுத்துறை மூலமாக தானே வந்திருக்கணும். அப்போ உளவுத்துறையிட்ட கேட்டால் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இல்லாமையே வருவாங்க. அப்போ ஃபுல் இன்ஃபர்மேஷனோட வந்து பேச வேண்டிய விஷயத்த சட்டசபையிலையோ ஒரு நீதிமன்றத்திலேயோ பேச வேண்டிய விஷயத்த ரோடு பொதுக்கூட்டத்தில் வச்சு பேசுகிறாரு. அப்போ அவரோட நோக்கம் என்ன? அந்த பொதுக்கூட்டம் முடிஞ்சு நம்ம கலையிறது கூட அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்க ஐயாயிரம் பேர் கலவரம் பண்ணணும். அதானே அவரோட பேச்சோட நோக்கம். ஒரு ஐயாயிரம் பேர் கூடியிருக்க இடத்துல இதை பேசி நம்ம ரூம் போகிறதுக்குள்ளே அந்த ஐயாயிரம் போய் போய் ஒரு நாலு பேரை வெட்டியிருக்கணும் அப்படின்றத எதிர்பார்த்தாங்க. நல்ல வேளை ஆந்திராலேயே எல்லாரும் படிச்சிட்டாங்க, அதனால் தெளிவாயிட்டாங்க. ஓஹோ, நீ ஏதாவது சொல்லுவ, நாங்கள் போய் வெட்டணுமா, வேறு வேலை இல்லை போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க.
ம்.
அப்போ இது எடுபடலைன்றோடனே சரி வா சனாதனத்துக்கு போவோம். சனாதனத்துக்கு என்ன பண்ணுறது, நம்ம ஊரில் யாரும் சனாதனம் பற்றி பொறுத்துன்னு பேசலையே, சரி அந்த உதயநிதி பேசியிருக்காரு அந்த ஆளை பிடிக்க போவா அப்படின்னு பக்கத்து ஸ்டேட்டுக்காரன்ட்ட வந்து வம்பிழுக்கிறது. இப்போ இப்போ இதுக்கு நம்ம அண்ணன் சீமான் என்ன சொல்ல போறாரு? ஒரு தமிழனை பார்த்து ஒரு தெலுங்கன் வந்து இப்படி வம்பிழுத்திருக்கானே, அண்ணன் சீமான் என்ன ரியாக்ட் பண்ண போறாரு?
ம். இப்போ அவன் உதயநிதியை தமிழனா ஏற்றுனா தானே இந்த கொஷின் வரும்.
அவர் தமிழனா ஏத்துக்கிறியா இல்லையா? தமிழ்நாட்டின் துணை முதல்வரை வம்பிழுக்கிறாரு, ஆந்திராவின் துணை முதல்வர்.
ம். ம்.
இப்போ இதுக்கு உங்களோட பதில் என்ன? நீங்கள் யார் பக்கம் நிற்க போறீங்க?
ம்.
ஆந்திராவின் துணை முதல்வர் பக்கமாக நிற்க போறீங்களா?
இல்லை, திமுகலேருந்தே யாருமே பேசலையான்ற கேள்வி அவர் வைக்கலாம்ல.
அப்படியாவது கேளுங்க. செந்தமிழன் சீமான் வந்து என்ன செய்ய போறார்? ஆந்திராவின் பக்கம் நிற்க போறாரா, தமிழ்நாட்டின் பக்கம் நிற்க போறாரா?
இல்லை, கார்த்தி மன்னிப்பு கேட்டதுக்கு திட்டுறாரு. என் தம்பி கார்த்தி ஏன் மன்னிப்பு கேட்கணும், என் தம்பி என்ன பண்ணிட்டான் அப்படின்லாம் பேசுகிறாரு.
ம் அவங்க பயந்தாங்கோலி பசங்க. பேர் எல்லாம் சினிமாவில் தான் ஹீரோ ஹீரோ எல்லாங்க. பயந்தாங்கோலி பசங்கன்னா உலகமுகா பயந்தாங்கோலி பசங்க. நான் என்ன கேட்குறேன், அப்படி ஒரு வாழ்க்கை தேவையா?
ம்.
படம் ஓடலைன்னா போகுது,
ம். பல கோடி வருதுண்ணா.
அதெல்லாம் பார்த்து தானே இப்போ
நம்ம ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு வர்றவங்க நம்மளால் ஈஸியாக பேச முடியும்.
ஏ எப்போ அவன் வந்து ப்ரொடியூசர் தானே பிரச்சனை அதுக்கு.
ம்.
சரி, உனக்கு இப்போ அடுத்தால ப்ரொடியூசர் கூப்பிடலை வேறு படத்துக்கு. சினிமா இல்லைன்னா வேறு தொழிலே இல்லையா உனக்கு?
ம்.
உலகத்தில் வேறு தொழிலே இல்லையா? அப்படி என்ன பெரிய பேராசை?
ஆனால் படம் ஓடலன்னா ஆந்திராவில் மட்டும்தானே ஓடாது, மற்ற ஸ்டேட்லாம் ஓட போகுது.
அவ்வளோதான் விஷயம். படம் வந்து மல்டி ஸ்டேட்லாம் போட போகிறீங்க, க தெலுங்கு, க கன்னடம், மலையாளம், தமிழ் எல்லாம் சேர்த்து தான் போட போகிறீங்க. அப்படி ஓடலைனாலும் ஆந்திராவில் மட்டும்தானே ஓடாது. ம் அதுக்காக பயந்துக்கிட்டு ப்ரொடியூ அடுத்த ஆள் ப்ரொடியூசர் உனக்கு பணம் தர மாட்டார், வேறு வாய்ப்பு கிடைக்காம போயிடும்னு பயப்படுறியா? இல்லை எவ்வளோதான் சம்பாதிச்சா பத்தும்? அப்போது போதுன்ற மனசுன்றது ஒன்று இருக்குல்ல. நான் ஒரு வேலையாக செய்கிறேன்றது வேற. அப்படின்னா பணம் பணம் பணம்னு அவசியம் அவசரம். ம் பணம் பணத்தை மட்டும் வச்சு வாழ்ந்துட முடியாது. இல்லை பணம் ஒரு அளவுக்கு மேலே தேவையும் கிடையாது. ஒரு அளவுக்கு தான் பணமே தேவை. அதுக்கப்புறம் ப பணத்துக்கு நமக்கு தேவை கிடையாது.
உச்சுன்றதெல்லாம் உச்சா போயிட்டா என்ன தான் பண்ண முடியும்?
எப்படிங்க
ம்.
பணம் மறுபடியும் தண்ணி குடிச்சிக்க வேண்டியதுதான்.
ம்.
சரியா? அப்படின்னா எங்கே போயிட போகுது? எப்படியோ இவங்கள்ட்ட சூர்யா கார்த்திகிட்டெல்லாம் எப்படியும் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கும். அதுக்கு மேலே என்ன வேணும்? அப்படியெல்லாம் நினச்சிருந்தா எம்ஆர் ராதாலாம் என்ன பண்ணியிருப்பாரு?
எம்ஆர் ராதாலாம் சினிமாவுக்கு ஏன் வந்தார் தெரியுமா? நாடகத்தில் நடித்து போர் அடிக்குதுன்ட்டு வந்தார்.
ம்.
நாடகத்தில் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டோமே என்ன பண்ணுறது, போர் அடிக்குது வா சரி சினிமாவில் நடிப்போம்னு சினிமாவில் நடித்தார். அப்படிலாம் அவர் பயந்துருந்தாருன்னா அவர் பேசுகிற ப வாய பேச்சுக்கெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு படத்து ப்ரொடியூசரும் எங்களுக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா நஷ்டமாக கொடுங்கன்னு பணம் கேட்டிருக்கணும். அந்த துணிச்சல் வேணும்.
ம்.
அந்த துணிச்சல் நேர்மை இல்லைன்னா பொது வெளியில் வந்து பேசவே வாய் திறக்காதீங்க. அவங்க வந்து இப்போ கேட்பான், யார்?
அஜித் மாதிரி இருந்துட்டு போயிட்டு.
ஆமாம் பேசாமல் இருந்துட்டு போங்க. இந்த செய்தி அந்த நெறி நெறியாளர்லாம் வருவாங்கல்ல, அவங்க முதல்ல சொல்லிடுவாங்க, சார் இந்த கொஸ்டின்லாம் கேட்க போகிறோம் ஓகேவா அப்படின்னு. அதில் இல்லாத கேள்வியெல்லாம் நீ பதில் கே கேட்கவே மாட்டாங்க. இப்போ என்னை போன்ற சாதாரண பேச்சாளரை போகும்போதே ஒரு லிஸ்ட் கொடுத்துருவாங்க, இந்த கொஸ்டின் ஓகேவா சார் அப்படின்னு. நான் லிஸ்டெல்லாம் பார்க்க மாட்டேன், எதை வேணால் கேட்டுங்க வச்சிங்க அப்படின்றோம். ஆனால் இப்போ பொதுவாக அதை சொல்லிவிடுவாங்க. நம்ம வந்து இந்த இந்த சப்ஜெக்ட் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அதை அதை பற்றி பேசவே மாட்டாங்க. நம்மளுடைய ஒப்புதல் இல்லாமல் கேள்வி கேட்டு அந்த மாதிரி இதில் பார்க்குற மாதிரி அப்படியே கொக்கி போட்டு மடக்கிலாம் யாரும் கொஸ்டின்லாம் கேட்கறது கிடையாது. ஏன்னா பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ இதெல்லாம் அவன் சரின்னு சொல்லியிருக்கான், சரி இது ஒரு காமெடி மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தானே பேசியிருக்கிற. அவன் ஏன் மன்னிப்பு கேட்டான்னு கேட்குறீங்களே, ஏன்னா முதல்ல அவன் சொன்னது சரின்ட்டாங்க. ஐயோ இவ்வளோ பிரச்சனையாச்சு. அதான் பழைய படத்தில் உள்ள அதை வந்து த்ரோ பேக் மாதிரி பண்ணி போடலான்னு வச்சுருந்துருக்குறாங்க. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி அந்த பழைய டைலாக்கை போடலான்னு உடனே இவர் வந்து அதுக்கு இப்படி சொல்கிற மாதிரி அது பேசு பொருளாக மாறும், உடனே படத்துக்கு ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்னு இவங்களாம் சொல்லிக்கிட்டு இப்போ யாரும் அவரை போய் மன்னிப்பு கேட்கலாம்னு சொல்லலை, அவராக போய் நான் மன்னிப்பு கேட்குறேன். உன்னை யார் மன்னிப்பு கேட்க சொன்னது? முதல்ல ஃபஸ்ட் டைம் நீ சொன்னப்போ அந்த ஜோக்குக்கு சிரிப்பே வரல. இதில் ஜோக்குன்னு நினச்சி எல்லாரும் சிரிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் மனசு புண்பட்டுருச்சு, நானே மன்னிப்பு கேட்குறேன்றிய. உன்னை யார் மன்னிப்பு கேட்க சொன்னது? உன்னை மன்னிப்பு கேட்க சொல்லி யாரும் கேட்கவே இல்லையப்பா. நீ ஏன் ஒரு காமெடி பண்ணிக்கிற, அப்புறம் நீ ஏன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னா இதுதான் காமெடியாக இருக்குது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.